Kumbakonam மறை மாவட்டத்தில் 125-வது ஆண்டு நிறைவு விழா இன்றிரவு கும்பகோணம் தூய அலங்கார அன்னை பேராலய வளாகத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. கும்பகோணம் மறை மாவட்ட ஆயர் ஜீவானந்தம் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் ஏராளமான ஆயர்கள், மேனாள் ஆயர்கள், அருளாளர்கள், கன்னியர்கள் உட்பட ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவ பெருமக்களும் கலந்து கொண்டனர். கும்பகோணம் மறைமாவட்டம் 1899இல் தோற்றுவிக்கப்பட்டது. தற்போது இந்த மறைமாவட்டம் ஏற்படுத்தப்பட்டு 125 ஆண்டுகள் நிறைவு பெற்றதை அடுத்து இன்றிரவு தூய அலங்கார அன்னை பேராலயம் மற்றும் அதன் வளாகம் முழுவதும் பல வண்ண அலங்கார மின் விளக்குகளால் அழகாக அலங்கரிக்கப்பட்டு வண்ணமயமாக காட்சியளிக்க கும்பகோணம் தூய அலங்கார அன்னை பேராலய வளாகத்தில் இதனை சிறப்பாக கொண்டாடும் வகையில் நடைபெற்ற விழாவிற்கு மறை மாவட்ட ஆயர் ஜீவானந்தம் தலைமை வகிக்க, மேனாள் கும்பகோணம் ஆயர்கள் பீட்டர் ரெமிஜியூஸ் மற்றும் எஃப் அந்தோணிசாமி ஆகியோர் வாழ்த்துரை வழங்க, பாண்டி கடலூர் மறைமாவட்ட ஆயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்புரையாற்றினார். மேலும் இவ்விழாவில் கௌரவ விருந்தினர்களாக தர்மபுரி ஆயர் லாரன்ஸ் பிளஸ், சேலம் ஆயர் ராயப்பன், தஞ்சாவூர் ஆயர் சகாயராஜ், கோட்டாறு ஆயர் பீட்டர் ரெமிஜியூஸ், உதகமண்டலம் ஆயர் அமல்ராஜ், சிவகங்கை ஆயர் ஆனந்தம், மேனாள் மறை மாவட்ட நிர்வாகி பீட்டர் பிரான்சிஸ் உள்ளிட்ட ஏராளமான ஆயர் பெருமக்கள், அருளாளர்கள், கன்னியர்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான கிறிஸ்து மக்களும் பங்கேற்றனர். முன்னதாக இசைக்குழுவினர் கிறிஸ்து பக்தி பாடல்களை பாடி இசைக்க, அருளாளர்கள் அணிவகுக்க, அவர்களை தொடர்ந்து ஆயர் பெருமக்கள் விழா மேடைக்கு ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டனர். அங்கு அவர்களுக்கு 25க்கும் மேற்பட்ட பெண்கள் திரண்டு கரங்களில் பூரண கும்பங்களை கொண்டு ஆர்த்தி செய்து வரவேற்றனர். தொடர்ந்து விழா மேடையிலேயே சிறப்பு கூட்டு திருப்பலியும் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர்.
அருள் வாருங்கள் போதும் என்ற மனநிலையில் நாம் அனைவரும் ஒருங்கிணைய திறமைகளை ஒருங்கிணைத்து செயல்பட நம்மையே மறை மாவட்டம் என்று பதில் கூற வந்திருக்கின்றோம். இந்நாள் வரை உழைத்த ஆயர்கள் இணைவோம் இத்திருப்பலியில்.
எங்களை அளவற்ற விதமாக அன்பு செய்கின்ற ஆண்டவரே இரக்கமாயிரும். புனிதமான வாழ்வுக்கு அழைக்கின்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு இரக்கமாயிரும்.
வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
9 மேல்நிலைப் பள்ளிகள், 15 உயர்நிலைப் பள்ளிகள், 25 இடைநிலை பள்ளிகள் ஆக இந்த கல்வி கூடங்கள் குழந்தை திரு அவையில் உருவாக்கி தலித் கிறிஸ்தவ மாணவர்களுக்கு மாலை நேர வகுப்புகளை துவங்கி என்றும் 30 இடங்களில் செயல்படுத்தி.